Hi leaders, very good morning. Myself Shamla Karthikeyan, ஏஜிஎம்மில் one of the pillar board member. So அதை ரொம்ப ப்ரௌடாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்துக்கான க்ராசரிஸ் ரிசீவ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து ரைஸ் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை ஏன் நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ க்ராசரிஸ் அப்படின்னும் போது ஏதோ ஒரு க்ராசரிஸ் பேக் வந்து நமக்கு கொடுக்கல. ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் ஆயில் இருக்கா, சோப்பு இருக்கா, சோப்பு லிக்விட் இருக்கா, அந்த பாத்திரம் விளக்கிறதுக்குன்றது பார்த்திங்க அப்படின்னா பெருங்காயம், அப்புறமா ஒரு ஒரு அந்த வத்தல், காஞ்ச மிளகாய் அண்டு தனியா, இதெல்லாமே குவான்டிட்டி அதிகமாக நம்ம ஒரு அரைச்சி வச்சுப்போம் இல்லையா மிளகாத்தூள், அதுக்கு. ஸோ ஒரு நான் போய் ஒரு கடையில் நான் என்னெல்லாம் வாங்கணும்னு நினைப்பேனோ, இந்த வா இந்த மாதம் நான் ப்ரொவிஷன் வாங்கணுன்னா ப்ரொவிஷன் ஸ்டோருக்கு போனால் என்னெல்லாம் வாங்கணும்னு நினைப்பேனோ, ஹார்லிக்ஸ், இது எல்லாமே வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னா, ஏனோ தானோன்னு கொடுக்கணும், கடமைக்கு கொடுக்கல நம்ம நிறுவனம். ஸோ நம்ம வீட்டுக்கு வாங்கினா என்ன வாங்குவோமோ, நம்ம வீட்டுக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணுவோமோ அப்படின்ற அளவுக்கு வந்து திங்க் பண்ணுறாங்க நம்மளோட honourable M D sir and honourable C E O ma'am. So ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ரைஸும் பார்த்திங்கன்னா காமனாக ஒரு ரைஸ், இப்போ நிறைய வீட்டில் வேறு வேறு மாதிரி நம்ம சாப்பாடுக்காக வாங்குவோம் இல்லையா ரைஸு, இங்கே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிறதுக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து ஏஜிஎம்மில் ஒரு ப்ரைம் மெம்பராக இருக்கிறதுக்கே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த பிஸ்னஸை வந்து ஹாப்பியாக எல்லாருக்கும் வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லீடர்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் வந்து ஐடி லாகின் பண்ணி உள்ளே வந்திருந்தாலும் சரி, ஸோ நான் வித்தின் இயர் ஃபோர் மந்த்ஸில் வந்து நான் வந்து ஒரு பில்லர் போர்டு மெம்பராக மாறினேன். இது எனக்கு மட்டும்தான் சாத்தியமா அப்படின்னு கேட்டால், இங்கே வந்திருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கு சாத்தியம். நம்மளோட பிஸ்னஸை ஃபார்வர்டாக நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much our honourable M D sir and C E O ma'am. உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அட் the same time இந்த ஒரு பொசிஷனில் என்னை வச்சு அழகு பார்க்குற என்னுடைய என்னுடைய சீனியர் பார்ட்னருக்கும் என்னுடைய ஜூனியர் பார்ட்னர்ஸ்க்கும் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.